இயக்குனர் நடிகர் திரு பத்மன் அவர்களை வாழ்த்துரை வழங்க வாழ்த்துரை வழங்கி சிறப்புரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். வரும்பொழுது ரொம்ப பயமாக இருந்தது. ஏன்னா நம்ம நடிக்கிறோம், அவ்வளோதான். அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கோம், நடிச்சிருக்கோம். ஒரு இலக்கிய விழா அப்படின் பொழுது ரொம்ப சீரியஸாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்தேன். சுவாமிநாதனுக்கு ரொம்ப நன்றி இப்படி ஒரு இடத்துக்கு என்னை அழைச்சதுக்கு. புத்தகம் நேற்று இரவு தான் எனக்கு கிடச்சிது. நான் வாங்கி பார்த்தேன். பார்க்கும்பொழுது தான் பதிப்பகத்தை பார்த்தேன். சந்தியா பதிப்பகம்னு போட்டிருந்தது. சிறு வயதிலிருந்தே எனக்கு சந்தியா பதிப்பகத்தோட நிறைய புத்தகங்கள் நான் படிச்சிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார் நீங்கள் வெளியிடுறது. இண்டஸ்ட்ரியலிஸ்ட் ஒருத்தவங்க புத்தகம் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம். என்னென்னா, எழுத்தாளர்கள் வந்து எல்லா தொழிலையும் தெரிஞ்சுக்கிட்டு எழுதுறதுன்றது வந்து ஒரு பெரிய வேலை. எழுத்தாளர்கள் அவங்களுக்கு எழுத்து தான் வருமே ஒழிய தொழில் வராது. தொழில் தான் இங்கே மனிதர்களை வந்து ஒரு ஒரு வாழ்க்கையை கொடுத்துருக்கு. அதன் அடிப்படையில் தான் இங்கே நிறைய அரசியல் நடந்து அது சாதிகளாக பிரிஞ்சு எவ்வளோ நடந்திருக்கு. எது எப்படியோ தொழில் தான் இங்கே மனிதர்கள் வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த தொழில் சார்ந்த எழுத்துக்கள் இங்கே வரணும். அது இமயம் மாதிரியான ஆட்கள், கண்மணி குணசேகரன் மாதிரியான ஆட்கள், அவங்க அவங்க அந்தந்த தொழில் செய்கிறவங்க அந்த தொழில் சார்ந்த மனிதர்களோட, அந்த தொழில் சார்ந்த வாழ்க்கையோட, அதில் இருக்கிற கஷ்டங்களோட, இந்த சமூகத்தில் இருக்கிற பிரச்சனைகளோட எல்லாத்தையுமே இங்கே பதிவு பண்ணும் பொழுது தான் இந்த சமூகத்தில் அடுத்த கட்டத்துக்கான நகர்வு உண்மையாக நடக்குது. அது மாதிரியான எழுத்துக்கள் படிக்கும் பொழுது அது வெறும் எழுத்து மட்டும் இல்லை, வெறும் புத்தகமாக மட்டும் இருக்கிறது இல்லை. இது நாளைக்கு ஒரு திரைப்படமாக மாறும். திரைப்படமாக மாறும் பொழுது அந்த தொழில் சார்ந்த திரைப்படங்கள், ஏன்னா திருப்பி திருப்பி நம்ம வந்து கதைகளையும் சரி திரைப்படங்களையும் சரி ஒரே ஏரியாவுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கு. சில கதையிலேயே திருப்பி திருப்பி சொல்கிறாங்க, சில கதாபாத்திரங்களே திருப்பி திருப்பி சொல்கிறாங்கன்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. அதுக்கு காரணம் வெவ்வேறு தொழில் சார்ந்த வெவ்வேறு வாழ்வியல் சார்ந்த எழுத்துக்கள் இங்கே இல்லைன்றது தான். இப்போ நீங்கள் இதை எழுதியிருக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். இரவு கிடைச்சாலுமே நான் சில புத் சில கதைகள் படிச்சிடணும், ஏன்னா ஒரு அது அதுதான் நேர்மையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் சிலது தான் படித்தேன், எல்லாத்தையும் படிச்சிடுறேன். பொதுவாக புத்தகங்கள் எடுத்து படிக்கும்பொழுது முதல்ல நல்ல கதைகள் போட்டிருப்பாங்க. ஏன்னா சிறுகதைகளாக இருக்கும்பொழுது அப்புறம் போக போக கொஞ்சம் சுமாராக இருக்கும். நம்ம முதல்ல கடைசி கதையை படிச்சிருவோன்ட்டு நான் கடைசி கதை தான் படித்தேன். இதோ எந்தன் தெய்வம்னு ஒரு கதை, ரொம்ப நல்ல கதை சார். ஒரு பழங்குடியின பெண்ணுக்கு நடக்கிற ஒரு அநீதி சம்பந்தமான ஒரு கதை, ஒரு போலி சாமியாரால் ஏற்படுற ஒரு கதை. எனக்கு அந்த கதையோடைய அந்த முடிவில் வந்து ஏன் வந்து தெய்வந்தான் அதை செய்யணும்னு எதிர்பார்த்தாங்கன்றது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. அந்த பழங்குடியின பெண்ணுக்கு அவள் துணிச்சலானவளாக தான் இருப்பாள். அவளே அந்த தண்டனையை கொடுக்கலாம், அந்த குணத்து குளத்துக்குள்ளே கொடுக்கணும். அது மாதிரியான கொடுக்கறதுக்கான சூழ்நிலைகளை இங்கே நம்ம உருவாக்கணும். இங்கே யாருமே வந்து இன்னொருத்தவங்க நமக்காக ஒரு தண்டனை வாங்கி கொடுப்பாங்க அப்படின்லாம் நம்ம வெயிட் பண்ணவும் கூடாது. அதே மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இன்னொரு கதை, அதுதான் இந்த தலைப்பு, கரை தாண்டும் நதிகள்.
அந்த கதையை வந்து ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு பிரபஞ்சனோட ஒரு கதை படித்த மாதிரி இருந்தது சார். ஏன்னா அது மாதிரியான மனிதர்கள், அதில் ஒரு மதன் ஒரு கதாபாத்திரம் வருது. எல்லாரும் நீங்கள் படிங்க, நான் கதையை சொல்லக்கூடாது, நான் கதை சொல்லவும் மாட்டேன். கதை படிக்க தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா எழுத்து அப்படிங்கிறது வந்து அது ஒரு புது உலகத்தை உங்களுக்குள்ளே ஏற்படுத்தும். கேட்கும் பொழுது வர்றதுன்றது வந்து இப்போ மாறிடுச்சு. இப்போ யூடியூப் வந்ததுக்கு பிறகு எல்லாரும் கதை விடுறாங்க, கதை எழுதுறதில்ல, கதை விடுறாங்க இஷ்டத்துக்கு. எனக்கு கதை விடுறதுலலாம் உடன்பாடு இல்லை. கதை என்பது ஒரு புது உலகத்தை உங்களுக்குள்ளே உருவாக்கணும். அது உருவாக்கும், எழுத்து உருவாக்கும், நல்ல எழுத்துக்கள் உங்களுக்குள்ளே உருவாக்கும். இது உருவாக்கியிருக்கு. இதில் வந்து அம்சவல்லி அப்படின்ற ஒரு கதாபாத்திரத்தை பற்றி நான் முன்னாடி சொன்னேன். இப்போ இதில் ஒரு கதாபாத்திரம் இருக்குது. ஒரு ஒரு பாலியல் தொழில் செய்கிற ஒரு பெண், அவள் வாழ்க்கையில் பட்ட அவஸ்தைகளை பற்றி அதில் இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு எழுத்து சார் உண்மையிலே. அது படிக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஆனால் இங்கே அவ அந்த பெண் வந்து ஒரு நாள் அவள் தொழில் சார்ந்து ஒரு இடத்துக்கு போகும்பொழுது அங்கே மதன் அப்படின்னு ஒரு கதாபாத்திரத்தை மீட் பண்ணுறான். அந்த மதன் வந்து அவனுக்கு அவளுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறான் ஹெல்ப் பண்ணுறான் ஆனால் அவன் பயன்படுத்திக்கல அவன் பயன்படுத்திக்கல அவளை மேம்படுத்துறதுக்காக அவன் நிறைய ஹெல்ப் பண்ணுறான். ஹெல்ப் பண்ணிட்டு அவளை அடுத்த கட்டத்துக்கு, அவள் சா தொழில் சார்ந்தே அடுத்த கட்டத்துக்கு அவள் வளர்க்கறதுக்கு ஒரு திட்டமிட்டு செய்யும் பொழுது அவள் காணாமல் போயிடுறான். காணாமல் போல அவ இவனை ஏமாத்திட்டு போயிடுறான். திருப்பி கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மீட் பண்ணும்பொழுது அவள் வேற ஒரு இடத்துல வேற ஒரு ஒரு நல்ல நிலைமையில இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது எனக்கு கண்ணு கலங்கிருச்சு அந்த இடம். அது மாதிரியான மதன்களை மீட் பண்றதுக்கு நாங்கள் எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா இங்க ஜெயிக்கணும்னு வந்துட்டு ஏதோ ஒரு விதத்துல ஜெயிக்க மாட்டோமான்னு எதை எதையோ செஞ்சுட்டு போராடிக்கிட்டு இருக்கிற நாங்கள் எல்லாருமே அந்த பரத அந்த அந்த கதையில வர்ற அந்த பெண் மாதிரி தான் நாங்களும் இருக்கோம். அதை யாராலையுமே தவிர்த்துக்க முடியாது. அந்த எப்படி வந்து ஒரு அகலை ராமன் கால் படணும்னு காத்துட்டு இருக்கோம், அது மாதிரியான மதன்கள் வந்து இங்கே நிறைய பேர் வரணும். நீங்களும் அந்த மாதிரி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் சார். எனக்கு நிறைய பேசுறதுக்கு நேரம் கொடுத்ததுக்கு நன்றி. ஒரு இன்னும் ஒரே ஒரு கருத்து சொல்லிடுறேன். உள்ளே வரும்பொழுது ரொம்ப சீரியஸான ஒரு மீட்டிங்காக இருக்கும்னு தான் நினச்சிட்டு வந்தேன். சகோதரியுடைய ஒரு குரல் கேட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்களுடைய அந்த தமிழும் குரலும் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் தொடர்ந்து நிறைய நிகழ்ச்சிகளை தொகுத்து கொடுக்கணும். நாங்கள் எல்லாருமே அதை வந்து பார்த்து ரசிக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி.
இயக்குனர் நடிகர் திரு பத்மன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.